ஓட்சோரி மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறது. வெற்றி பெற்றது தேர்தல் ஆணையம் தான். தேர்தல் ஆணையம் அவர் அழகாக செயல்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஓட்சோரிக்கும் இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அந்த ஓட்டு பதிவு அந்த அஞ்சு மணிக்கு மேலே அதிகரிக்குது. மகாராஷ்டிராவில் சொன்னார்ல ராகுல் காந்தி, ஐந்து மணிக்கு மேலே அதிகரிக்குது. காலையில் ஒரு ஒரு மணி நேரம், அதாவது மக்கள் அதிகம் ஓட்டு போடாத வரப்போலாம் எப்பெல்லாம் வாக்குச்சாவடியில் கூட்டம் இல்லாமல் காலியாக இருக்கோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட் பர்சன்டேஜ் வந்து நங்கு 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 நங்குன்னு அறிவிச்சிருக்கு. இந்த தூள்னு ஒரு விக்ரம் படத்தில் எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. உள்ள அந்த ரவுடிகள்லாம் பூந்து பசுபதி எல்லாரும் பூந்து மை தீந்துருச்சுப்பான்னு மை அப்படி கீழே ஊற்றுவாப்புல. ஊற்றிட்டு அவங்க ஆட்களாக வச்சு எப்பா ஓட்டு போட்டு முடிச்சுட்டு பொதுமக்களை அடிச்சு நொறுக்கிட்டு போங்கப்பா அப்படிங்குவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நடக்கலை. ஆனால் கிட்டத்தட்ட அந்த நிலைக்கு நம்ம போயிட்டோம். சினிமாலையும் தமிழ் சினிமாலையும் தெலுங்கு சினிமாவிலும் காமிக்கின்ற ரவுடிகள் எப்படி எலெக்ஷன்ல அடாவடித்தனம் பண்ணுவாங்க, அது இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்ல இதெல்லாம் ஓப்பனாக நடக்கும். அந்த உள்ளூர்ல இருக்க பெரிய ஆள் செல்வாக்குங்கிற மாதிரி அதை சட்டமன்ற தேர்தலையும் மக்களவை தேர்தலையுமே ரொம்ப ஓப்பனாக பண்றாங்க.